அந்த தங்க கட்டிகளை அதை நாங்கள் கலாய்வு செய்யும் போது ஆய்வு செய்த பொழுது அந்த எழுத்தை நாங்கள் படித்தோம். தங்கக்கட்டி, 7 தங்கக்கட்டிகளிலும் தமிழ் எழுத்து எழுதப்பட்டுள்ளது. தமிழ் பிராமி என்று சொல்லப்படுகின்ற எழுத்து எழுதப்பட்டுள்ளது. தங்கத்திலும் நாம் எழுதி வைத்துள்ளோம். அத்தகைய சிறப்பு கொண்டவர்கள் இந்த எழுத்தை உருவாக்கி உள்ளார்கள். அந்த எழுத்து உருவாக்கம் ஏற்பட்ட காரணத்தால் தான் சங்க இலக்கியம் இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்க. சங்க இலக்கியங்கிறது சும்மாங்க. சங்க இலக்கியத்தை நம்ம கிடைச்சதை மட்டும்தான் நம்ம வச்சு நம்ம இவ்வளோ பெருமையாக பேசிட்டு இருப்போம். கிடைக்காத எவ்வளோ நம்ம இன்னைக்கு சொல்லிட்டு இருப்போம். தொல்காப்பியம் மிக பழமையான இலக்கிய நூல். எப்போ இலக்கண நூல், சாரி, இலக்கண நூல் சொல்லுவோம். தொல்காப்பியம் என்பது இலக்கண நூலாக இருந்தால் இலக்கணம் எப்பொழுது வரும்? அது கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஏனென்றால் ஒரு மொழி என்பது சாதாரணமாக உருவாகிவிடுறது கிடையாது. ஒரு மொழி உருவாவதற்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகள் கூட தேவைப்பட்டிருக்கலாம். ஒரு மொழி உருவாகுது என்றால் அந்த மொழிக்கு மிக முக்கிய காரணம் அந்த ஒலி. அந்த ஒலியை அவர்கள் நுண்மைப்படுத்தி அந்த ஒலியை ஐடென்டிஃபை பண்ணி அதற்கான எழுத்து வடிவத்தை உருவாக்குவார்கள். அந்த எழுத்து வடிவம் தான் கிறுக்கல். நம்ம கிராஃபிட்டின்னு சொல்ற எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டில் நீங்கள் தோன்ற இடத்துல பானையில் கிராஃபிட்டி கிடைக்கும். கிறுக்கல்னு சொல்லுவோம், குறியீடுன்னு சொல்லுவோம். அந்த கிறுக்கல் குறியீடுகள் கிட்டத்தட்ட நீங்கள் Keeladi அகலாய்விலே நான் சொன்னேன்னா கிட்டத்தட்ட 2471 குறியீடுகள் நான் எடுத்திருக்கேன் 2 ஆண்டுகளில். அந்த வகையில் அவ்வளோ குறியீடுகள் கிடைக்கும். அந்த குறியீடுகள் இருந்தால் உங்களுக்கு அந்த குறியீடு தான் அந்த பிராக்டிஸ், அந்த ஒலிக்கான அந்த எழுத்து வடிவம். அதான் ஃபொனிட்டிக்கல் வேல்யூன்னு சொல்லுவோம். அந்த ஃபொனிட்டிக்கல் வேல்யூ கொடுத்து அந்த எழுத்தை உருவாக்குகிறார்கள். அந்த எழுத்து உருவாக்கப்படுகிறது. அந்த எழுத்து உருவாக்கப்பட்ட பிறகுதான் உங்களுக்கு எழுதுகின்ற முறை தோன்றுகிறது. எழுதுகின்ற முறை தோன்றும் பொழுதுதான் உங்களுக்கு இலக்கியம் தோன்றுகிறது. இலக்கியத்தை செம்மைப்படுத்துவதுதான் இலக்கணம். இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொழியில ஒரு கடைசி அத்தியாயம். ஒரு மொழியின் கடைசி அத்தியாயம் தான் இலக்கணம். ஆனால் நாம் தொல்காப்பியத்தை முதன்மையாக கொண்டுள்ளோம். முதன்மையான மொழியாக, முதன்மையான இலக்கண நூலாக நாம் கொண்டுள்ளோம். இலக்கணம் என்றுமே வந்து விடாது. முதலில் இலக்கியம்தான் வரும், மொழிதான் வரும், எழுத்துத்தான் வரும். அதற்கு பின் தான் இலக்கணம் வரும், அதை சீர் செய்வதற்காக. அந்த வகையில் நம்முடைய தொல்காப்பியம் என்பது நாம் சொல்லுகின்ற காலத்தை விட கண்டிப்பாக முன்னோக்கி இருந்திருக்க வேண்டும். ஆனால் நாம் சரியாக கணிக்கவில்லை. கணிக்காத காரணத்தினால்தான் நம்முடைய மொழிக்கான காலகட்டம் கிடைக்காமல் நாம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த செயல்களுக்கு மிக உதவியாக இருப்பது தொல்லியல் ஆதாரங்கள். அந்த தொல்லியல் ஆய்வுகள் தான் நமக்கு பல வகையில் நமக்கு எடுத்துக்காட்டுகளாக நமக்கு அமைகிறது. அந்த ஆய்வுகள் இப்போ வந்து சயின்டிஃபிக்காக நம்ம பண்ண பண்ண தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தோம்னா நம்முடைய காலத்தை நம்ம பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தோம்னா நாங்கள் வகுத்த போது கிபி 300 இருந்த காலம் தமிழக தொல்லியல் துறை செய்யும் பொழுது கிபி 600ஆக மாறியுள்ளது. இப்பொழுது தமிழகத்தின் காலம் கிட்டத்தட்ட கிபி 678ஆக தமிழக தொல்லியல் துறை கொண்டு சென்றுள்ளது.
அதை விட பின்னோக்கி செல்லும் என்பதுதான் எங்களுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. ஏனென்றால் சிவகளையில் கிடைக்கின்ற காலம் பார்த்தீங்கன்னா கிமு 1150. அதை விட முக்கியமா மயிலாடும்பாறை, நீ கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்க மயிலாடும்பாறையோட டேட்டிங் பார்த்தீங்கன்னா கிமு 2172. இன்னையிலிருந்து 4000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து எழுத்து வடிவங்கள் நாம் பயன்படுத்தி வந்திருக்கிறோம் என்ற செய்தி நமக்கு கிடைக்குது. அதை விட குறிப்பா இன்னும் சொல்லணும்னா இரும்பை கண்டுபிடித்தவர்கள், உருவாக்கியவர்கள் நம்முடைய தென்னிந்திய சமூகம் தான் என்பது ஆணித்தரமான ஆய்வுகள் நமக்கு எடுத்து கூறுகின்றன. இன்னைக்கு மயிலாடும்பாறையில ரீசெண்டாக நடந்த எஸ்கவேஷன்ல அவருடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா கிமு 2172. கிமு 2172 இன்னிலிருந்து சேர்த்துக்கிட்டோம்னா 4172 ஆண்டுகளுக்கு முன்னால் பயன்படுத்தப்பட்ட இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது இரும்பு கிடையாது, அது ஸ்டீல்னு சொல்லப்படுகின்ற எஃகு. Steel is entirely different from iron. ஏனென்றால் உங்களுக்கு ஸ்டீல், இந்த எக்கை உருவாக்க வேண்டும் என்றால் அந்த எக்கை உருவாக்குவதற்கு கரிம பொருள் என்று சொல்லப்படுகின்ற கார்பனை சேர்த்தணும். அந்த கார்பன் வந்து 1.5% இருந்து 2.5% மட்டும்தான் நீங்க சேர்த்த முடியும் அந்த இரும்புல. அந்த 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 ரெண்டு அந்த சதவீதம் 1.5 முதல் 2.5 வரை சேர்த்த முடியும். அந்த அதுக்கு மேல நீங்க சேர்த்துறீங்கன்னா அந்த மண்ணா போயிடும். கார்பனை வந்து இரும்புல சேர்த்தா மண்ணா போயிடும். அந்த வகையில் 1.5 முதல் 2.5% அந்த கரி பொருட்களை சேர்த்தி, கரிம பொருட்களை சேர்த்தி எக்கை கண்டுபிடித்தவன் தமிழன் என்பது இன்று மயிலாடும்பாறை ஆய்வுகள் நமக்கு உறுதியாக எடுத்து சொல்றாங்க. இந்த எக்கு தான் பிற்காலத்தில் டெமாஸ்கஸ் ஸ்வாட் என்று சொல்லப்படுகின்ற சிரியாவில் பயன்படுத்தப்பட்ட டெமாஸ்கஸ் என்ற இடத்தில் பயன்படுத்தப்பட்ட வாளுக்கு மிக ஆணித்தரமாக ஒரு விளங்கிய ஒரு தொழில்நுட்பமாக இது விளங்கியுள்ளது என்பதுதான் இன்னைக்கு கிடைக்கின்ற கண்டுபிடிகள் உங்களுக்கு கிடைக்கின்ற பல ஆதாரங்கள். இதுதான் நம்முடைய முக்கியமான ஆதாரங்கள். இந்த தொல்லியல் ஆதாரங்களை ஏன் நம்ம இது நாள் வரையும் புறக்கணிச்சுட்டு வந்தோம்? ஏன்னா கீழடிக்கு முன்னாடியும் கீழடிக்கு பின்னாடி நீங்க பார்த்துக்கலாம். கீழடிக்கு முன்னாடி வரையும் தொல்லியல் என்றாலே யாருக்குமே தெரியாது. குறிப்பா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு தொல்லியல் என்றாலே யாருக்குமே தெரியாது. என்னன்னு கேட்பாங்க, புதையல் தோன்றீங்களான்னு கேட்பாங்க. எல்லாருமே கேட்கறது வந்து புதையல் தோன்றீங்களா, தங்கம் எடுக்கிறீங்களான்னு தான் கேட்பாங்களே தவிர, இன்னைக்கு அந்த கீழடிக்கு பின்னால் வந்திருக்கின்ற ஆர்வம் தமிழர்களின் ஒரு வரலாற்று பின்னணியை எவ்வளவு தூரம் நாம் கண்டுபிடிக்க முடியுமோ அறிவியல் ரீதியாக கண்டுபிடிப்பதற்கான ஒரு வழிவகை செய்துள்ளது என்பதை நினைக்கும் பொழுதுதான் பெருமையா இருக்கு. ஏனென்றால் அது மக்கள் மயப்படுத்த வேண்டும். வரலாறு என்பது மக்கள் மயப்படுத்த வேண்டும் என்றால் மக்களை சார்ந்தது தான் வரலாறு. மக்களை பற்றி பேசுகின்றது தான் வரலாறு. அரசனை பற்றி பேசுவது வரலாறே கிடையாது. ஒருத்தர் இருந்தா சண்டை போட்டா மரம் நட்டாங்கிறதெல்லாம் வரலாறு கிடையாது. ஆனால் அந்த சமுதாயம் எவ்வாறு இருந்தது, சங்க இலக்கியங்கள் அதை பேசியுள்ளன என்பதுதான் முக்கியம். இன்னைக்கு பாலகிருஷ்ணன் ஐயா, IAS ஐயா அவர்கள் சொல்ற கருத்தை நினைச்சு பார்க்கும் பொழுது சங்க இலக்கியத்தை திரும்ப நாம் மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தோன்றியுள்ளது.
அவர் சொல்லுகின்ற கருத்து, நம்முடைய சங்க இலக்கியம் சாஃப்ட்வேர் என்று நினைத்தோம் என்றால் நம்முடைய ஹார்ட்வேருங்கிறது சிந்து சம நாகரிகமாக தான் இருக்கிறது. ஏனென்றால் சிந்து சமவெளியில் கிடைக்கின்ற அனைத்து மீள் நினைவு தொகுப்புகளை சங்க இலக்கியங்கள் புதைத்து வைத்துள்ளன என்ற கருத்தை அவர் வெளியிடுறார். ஏன்னா ஒட்டகம் தின்கின்ற எலும்பை பற்றி சங்க இலக்கியம் சொல்லுது, வேற இலக்கியம் எந்த இலக்கியமும் உலகத்தில் சொல்லலை. ஒட்டகம் வந்து எலும்பை சாப்பிடுமா, ஒட்டகம் எலும்பு சாப்பிடுங்கிற ஒரு கருத்தை வந்து சங்க இலக்கியம் சொல்லியுள்ளது. அது எவ்வாறு சொல்லியுள்ளது, அதுதான் அவருடைய ஆய்வின் முக்கிய ஒரு கருத்து. எப்படி நம்ம தமிழர்களுக்கு தமிழக பகுதியில் ஒட்டகத்தை பார்த்திருக்க மாட்டோம். தமிழ்நாட்டு பகுதியிலும் தென்னிந்திய பகுதியிலும் ஒட்டகம் என்பது ஒரு பொதுவான விலங்கு அல்ல, அது பாலைவனத்திற்கான சொந்தமான விலங்கு. ஆனால் அந்த ஒட்டகம் எலும்பை சாப்பிடும் என்ற ஒரு கருத்து வந்து சங்க இலக்கியங்களில் புதைத்துள்ளன. அது எவ்வாறு நடந்தது என்பதை ஆய்வு செய்யும் பொழுதுதான் அவருக்கு தெரியுது, சங்க இலக்கியத்தில் சொன்னவை அனைத்தும் உண்மையே. சங்க இலக்கியத்தில் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒட்டகம் வந்து அந்த பிகானீர் இன்ஸ்டியூட்டில் வந்து அவர் ஸ்டடி பண்ணி அந்த ரிசர்ச் ஆர்டிகல்லாம் எடுத்து பார்த்த பொழுது மிக கடுமையான பஞ்சகாலத்தில் ஒட்டகம் எலும்பை தின்னும் என்ற ஒரு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ண நினைக்கும் பொழுது இவ்வளவு ஆழமான கருத்துக்களை நம்முடைய சங்க இலக்கியங்கள் புதைத்து வைத்துள்ளன. அந்த சங்க இலக்கியங்களை நாம் மீளாய்வு செய்ய வேண்டும். நாம் அதை வந்து ஒரு பட்டிமன்ற பார்வையில் நாம் பார்க்கக்கூடாது. நம்ம இதனால் வரையும் பார்த்தீங்கன்னா பட்டிமன்றத்தில் வந்து பேசுவோம், சங்க இலக்கியத்தை பற்றி மிக விரிவாக பேசுவோம். ஆனால் அதனுடைய உண்மைத்தன்மையை நாம் சரியாக புரிந்து கொள்ளவில்லை, பேசவில்லை. அதை ஆய்வதற்கு மிக முக்கியமாக காரணியாக விளங்குவது அந்த தொல்லியல் ஆய்வுகள் தான் மிக முக்கிய காரணியாக விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த தொல்லியல் ஆய்வுகளை நாம் முதன்மைப்படுத்தினோமே ஆனால் நம்முடைய தமிழர்களை வரலாற்றை மீட்டெடுப்பு செய்வதற்கு மிகச் சிறந்த ஒரு வழியாக இருக்கும், ஆதாரமாக நமக்கு கிடைக்கும். அந்த செயலில் இந்த கீழடி ஈடுபட்டனால் தான் இன்னைக்கு கீழடி உலகம் முழுவதும் பேசிட்டு இருக்காங்க. நாங்கள் கீழடியை வந்து நான் சொன்ன 2015 முன்னாடி தெரியாது. ஏன்னா நாங்கள் ஒரு கலாய்வை மேற்கொண்டோம். ஏன் வட இந்தியாவில் மேற்கொள்கின்ற ஒரு கலாய்வு மாதிரி நாம் ஏன் தமிழகத்தில் செய்யக்கூடாது? தமிழ்நாட்டில் ஒரு 150 ஆய்வு செஞ்சிருந்தாலும் முக்காவாசி ஆய்வுகள் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய அளவு ஆய்வுகள் தான். ஒரு விரிவான ஆய்வுகள் வட இந்தியாவில் செய்யப்படுவது போல செய்யப்படவில்லை. வட இந்தியாவில் ஏன் இந்த விரிவான ஆய்வுகள் செய்யப்பட்டது என்றால், அந்த மொகஞ்சதாரோ ஹரப்பா என்ற ரெண்டு இடங்கள் இந்தியாவை விட்டு பாகிஸ்தானுக்கு போனது தாங்க மிக முக்கியமான காரணம். அது இன்னைக்கு இந்தியாவில் இருந்திருந்தா சிந்து சமவெளி ஆய்வு நடந்திருக்காது. ஹரப்பா மொகஞ்சதாரோ பெருமையை மட்டும்தான் நம்ம பேசிட்டே இருந்திருப்போமே தவிர, அந்த ரெண்டு நகரங்கள் நம்ம இந்தியாவை விட்டு பாகிஸ்தானுக்கு போற காரணத்தினால்தான் வட இந்தியாவில் 5 அகழாய்வு மையங்களை இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை ஏற்படுத்தி சல்லடை போட்டு எல்லாத்தையும் தேடினாங்க.
தேடினதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10,000க்கு மேற்பட்ட சிந்து நாகரிகத்தின் இடங்கள் இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கோம். அதில் 150 முதல் 200க்கு மேற்பட்ட இடங்களை தோண்டி இருக்கோம். ராஜஸ்தான், குஜராத், ஹரியானா, உங்களுக்கு மேற்கு உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், நீங்கள் பாகிஸ்தான் பகுதி எடுத்துங்க, பலூச்சிஸ்தான் பகுதி எடுத்துங்க, ஆப்கானிஸ்தான் எடுத்துங்க, அதனுடைய பரப்பளவு இன்னைக்கு 13 லட்சம் சதுர கிலோமீட்டர் கொண்ட பரப்பளவு கொண்ட பகுதியாக சிந்து சமவெளி நாகரிகத்தை நாம் இன்று கண்டறிந்துள்ளோம். அதற்கு மிக முக்கிய காரணம் 2 இடம் பாகிஸ்தானுக்கு போனது தான். அந்த 2 இடம் நம்மகிட்ட இருந்திருந்தால் இன்னைக்கு வரையும் நம்ம வேறு ஆய்வுகள் நம்ம செஞ்சிருக்க மாட்டோம். அந்த பெருமையை தான் பேசிகிட்டு இருப்போம். அந்த பெருமைக்கு காரணம் அந்த ஹரப்பா மொஹஞ்சதாரோ போன இடங்கள் நமக்கு பல ஆய்வுக்கு வழிவகுத்தன. இன்னைக்கு நாம் பெரிய இடங்களெல்லாம் நம்ம இந்திய பகுதியில் கண்டுபிடிச்சிருக்கோம். ராக்கிகடி போன்ற இடங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், தொலவீரா போன்ற இடங்கள், லோத்தல், பனவாலி, காளிபங்கன், எத்தனையோ ஹரப்பா நாகரிகத்துக்கான இடங்கள் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். 13 லட்சம் சதுர கிலோமீட்டர்னா ஆப்கானிஸ்தான்லேருந்து தொடங்கி நம்ம யமுனை ஆற்றங்கரையும் மேற்கே இமயமலையில் தொடங்கி தைமாபாத் வரையும் அவ்வளோ பெரிய பரப்பளவில் உலகத்திலே மிகப்பெரிய நாகரிகம். ஏன்னா எகிப்திய நாகரிகம் கூட அவ்வளோ பெரிய நாகரிகம் கிடையாது, உங்களுக்கு சீன நாகரிகம் கூட அவ்வளோ பெரிய நாகரிகம் கிடையாது, சுமரிய நாகரிகம் கூட அவ்வளோ பெரிய நாகரிகம் கிடையாது. உலகத்திலே மிகப்பெரிய நாகரிகம் சிந்து சமவெளி நாகரிகம். அந்த நாகரிகத்தை உருவாக்கியவர்கள் நம்முடைய மூதாதையர்கள் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு பெருமையாக இருக்கிறது. அவர்களுடைய வரலாற்று தொடர்ச்சியும் பின்னணியும் நாம் தொடர்ந்து ஆய்வு செய்ய வேண்டும். அந்த தொடர்ந்து ஆய்வுகள் தான் பல வரலாற்று உண்மைகளை நமக்கு எடுத்து கூறும். அந்த வகையில் தான் Keeladi என்ற ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. வட இந்தியாவில் எவ்வாறு செய்யப்படுகிறதோ அது போன்ற ஒரு ஆய்வுகளை நாம் செய்யலாம். அந்த செஞ்ச போது தாங்க வைகை நதி நாங்கள் தேர்ந்தெடுத்து செஞ்சோம். எங்களுடைய சின்ன ஒரு குழு, அந்த குழுக்கு நான் தலைமை தாங்கியிருந்து 2 தொல்லியல் அறிஞர்கள் இருந்தாங்க. அதே போல் வேதாச்சலம் என்ற ஒரு ரிட்டையரான ஒரு தொல்லியல் துறை அதிகாரி இருந்தார். 6 ஆராய்ச்சி மாணவர்களோட ஒரு சின்ன குழு. நாம் பயணிப்போம், தமிழகத்தில் நம்மளால் என்ன செய்ய முடியுமோங்கிற ஒரு வேலையை செய்யலாங்கிற ஒரு எண்ணத்தில் வைகை நதியை 2013-14 நாங்கள் ஆய்வு மேற்கொண்டோம். வைகை நதியின் 2 புறங்களிலும் உள்ள 8 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை எடுத்துக்கொண்டு 5 மாவட்டங்களை வைகை நதி பாய்கிறது. தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம். கிட்டத்தட்ட 270 கிலோமீட்டர்ல தான் வைகையுடைய நீளம். நாங்கள் 5 மாவட்டத்தை முழுமையாக ஆய்வு செய்யவில்லை. அந்த நதியின் 2 புறம் உள்ள 8 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்து கிட்டத்தட்ட 293 பல வகையான தொல்லியல் லட்சங்களை நாங்கள் கண்டுபிடிச்சோம். அதுதான் மிக முக்கியமான சாதனை. தமிழ்நாட்டிலும் ஆய்வுகள் செய்ய வேண்டும். செய்வதற்கு ஊக்கமளித்த இடம் அந்த வைகை. வைகை நதிக்கரையில் ஆய்வுகள் மேற்கொண்டு 293 இடங்கள் பல இடங்களை கண்டுபிடிச்சோம். அதில் ஒரு இடத்த தோண்டத்துக்கான வாய்ப்பு கிடைச்சது, அதுதான் Keeladi. 2015 தோண்ட ஆரம்பித்தேன். தோண்ட ஆரம்பிச்சதான் இன்னைக்கு உலகம் முழுவதும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஆய்வுகளை நாம் தொடர வேண்டும். என்னுடைய ஆழமான கருத்து, வரலாற்றை அறிவியல் ரீதியாக பாருங்கள்.
அறிவியலை கொண்டு வரலாற்றை நாம் நிரூபிப்போம். அப்பொழுதுதான் நம்முடைய பழமை உலகத்தில் எடுத்துச் சொல்ல முடியும். உலகம் நம்பும். உலகம் நம்புவதற்காக அறிவியலை நாம் பின்பற்ற வேண்டும். வரலாற்றை நாம் தொல்லியலோடு இணைக்க வேண்டும், இலக்கியத்தோடு இணைக்க வேண்டும், மொழியோடு இணைக்க வேண்டும். அனைத்தும் பரந்துபட்ட பார்வையில் நாம் என்று பார்க்கிறோமோ அன்றுதான் நம்முடைய வரலாற்றை நாம் மீட்டெடுக்க முடியும். அந்த சிந்தனையை வளர்ப்பதற்கான கருத்தரங்கங்கள், இது போன்ற கருத்தரங்கள் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனக்கு இந்த கருத்தரங்கத்துக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. இவ்வளோ கருத்தை நான் உங்களுக்கு சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பை எனக்கு உங்களுடைய கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் எனக்கு கொடுத்துள்ளது. நினைக்கும் பொழுது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. அதுக்கு நான் முதல்ல அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா முதல் தடவை வந்து பேசுகிற கூட சொல்லிட்டாங்க, சார் சீக்கிரம் முடிச்சிட்டீங்கன்னாங்க. நான் சீக்கிரம் முடிக்கல சார், உங்களுக்காக நான் பேசுகிறேன். ஏன்னா நான் எல்லா இடத்துலையும் பேசுகிறேன். ஏனென்றால் என்னுடைய நாம் கண்டுபிடிப்பதை இந்த உலகத்துக்கு சொல்லணும். சொன்னாதான் எல்லாத்துக்கும் அது பரவி செல்லும். கீழடி தான் அதற்கு உதாரணம். கீழடிக்கு முன்னால் எத்தனை தோண்டியிருக்காங்கன்னு யாரையா கேளுங்க தமிழ்நாட்டில். ஒருத்தருக்கு ஒரு பதில் வராது, சொல்ல தெரியாது. பல இடங்கள் நடந்துள்ளன ஆய்வுகள், பல செய்திகள் நமக்கு கிடைத்துள்ளன. தமிழர் வரலாற்றை மீட்டெடுப்பதற்கான பல செய்திகள் நம்மகிட்ட இருக்கு. ஆனால் இதனால் வரையும் எந்த பாட புத்தகத்திலும் கொண்டு வரவில்லை, யாருமே எடுத்து சொல்லவில்லை. ஆனால் நாங்கள் அவ்வாறு இருக்கக்கூடாது, வந்தவர்களுக்கு விளக்குவோம் என்று அந்த முடிவை நாங்கள் அந்த அகழாய்வு செய்யும் பொழுதே நாங்கள் எடுத்திருந்தோம். எங்களுடைய டீம்ல நாங்கள் சொன்னோம், வந்தவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க, அப்பதான் நம்ம என்ன செய்யறோம்னு புரியும். இல்லைன்னா அவங்க தப்பா எடுத்துக்குவாங்க, அவங்க நம்ம தங்கம் தோண்ட வந்திருக்கோம்னு நினைச்சுக்குவாங்க. நம்ம தங்கம் தோண்ட வரல, வரலாற்று ஆதாரங்களை தோண்ட வந்திருக்கிறோம் என்று எடுத்துச் சொல்ல ஆரம்பித்தது தான் இன்று வரை நம்முடைய கீழடியை பற்றி பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கிடைத்தது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உங்களுக்கு இந்த எனக்கு வாய்ப்பு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.